திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த இன்று போல் என்றும் வாழ்க படத்தின் வசூல். அதை பற்றி பார்ப்போம். மக்கள் திலகம் எம்ஜிஆர், ராதா சரோஜா, விஜயகுமார் நம்பியார் நடித்த இன்று போல் என்றும் வாழ்க இந்த படம் 1977 வெளியானது. ராதா சரோஜா பாலிவுட் படங்களில் நடிப்பு, கவர்ச்சி என கலக்கி வந்தார். இவர் சிலுக்காகவே பார்க்கப்பட்டார். 1975இல் இதயக்கனி படத்தின் மூலம் அறிமுகம் ஆனார். அந்த படத்தில் கவர்ச்சியை அள்ளி தெளித்தார். இதனால் படமும் ஹிட்டானது. இதன் தொடர்ச்சியாக 1977இல் உருவான இன்று போல் என்றும் வாழ்க படத்தில் எம்ஜிஆருடன் ஜோடி சேர்ந்து நடித்தார். முன்னாள் எம்எல்ஏ காளிமுத்து கதைவசனம் எழுத கே. சங்கர் இயக்கத்தில் வெளியான இன்று போல் என்றும் வாழ்க என்ற திரைப்படம் அக்மார்க் எம்ஜிஆர் படமாக அனைவரையும் கவர்ந்தது. எம்ஜிஆர் முதலமைச்சராவதற்கு முன்னர் வெளியான இந்த படத்தில் அரசியல் சார்ந்த வசனங்கள் சற்று தூக்கலாகவே இருந்தன. இதை தவிர எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் அன்புக்கு நான் அடிமை, புதுமை பெண்கள், welcome hero, நாட்டை காக்கும் கை போன்ற இனிமையான பாடல்கள் ஹிட்டானது. படமும் போட்ட இடத்தில் எல்லாம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. நல்ல வசூலை தந்தது. சென்னையில் 50 நாட்களில் 9,94,000 வசூலாக பெற்றது. 50 நாட்களில் 10 லட்சத்தை நெருங்கிய சாதனை படைத்தது. சென்னையில் தேவப்பட மற்றும் மதுரை சென்ட்ரல் தியேட்டர்களில் 100 நாட்கள் ஓடி சாதனை செய்தது. சென்னையில் 100வது நாள் விழாவில் கவர்னர் திரு பட்வாரி கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். சென்னையில் ஓடி முடிய 15,29,371 ரூபாய் 65 பைசா வசூலாக பெற்றது. சென்னையில் 15 லட்சம் வசூல் பெற்ற எம்ஜிஆர் படங்கள் மொத்தம் 5 படங்கள். அதில் ஒன்று இன்று போல் என்றும் வாழ்க. நெல்லை சென்ட்ரலில் 77 நாட்கள் ஓடி சாதனை புரிந்தது. நாகர்கோவில் குறுகிய காலத்தில் வசூல் சாதனை செய்த படம். திருச்சி பேலஸில் தொடர்ந்து 101 காட்சிகள் அரங்கம் நிறைந்து சாதனை செய்த படம். குறைந்த நாட்கள் ஓடி பெரிய வசூலை தந்த படம் இன்று போல் என்றும் வாழ்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.